ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சிறுவர் கதைகளில் என்ன பார்க்க போகிறோம்னா, துணிச்சலான அணில். ஒரு அணிலோட துணிச்சலான செயலால் அந்த பறவை குஞ்சு எப்படி காப்பாற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த கதைக்குள்ளே நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போவோமா அன்பர்களே? ஒரு ஊரில் ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டில் பல வகையான பறவைகளும் விலங்குகளும் வசித்து வந்தன. அதில் சின்னு என்று ஒரு குட்டி அணிலும் வசித்து வந்தது. அந்த சின்னு ரொம்ப மிகவும் துருதுருப்பான அணில். மரத்திற்கு மரம் தாவி அழகாக விளையாடி கொண்டே இருக்கும். இந்த மரத்திலிருந்து அந்த மரம், அந்த மரத்திலிருந்து இந்த மரம், அப்படியே தாவி குதித்து அழகாக விளையாடி கொண்டே இருக்கும். அப்பொழுது ஒரு நாள் மேகம் இடித்து மின்னல் வெடித்து பெரிய மழை பெய்ய ஆரம்பித்தது. எங்கு பார்த்தாலும் மின்னல்கள் வந்து கொண்டே இருந்தன. இதை பார்த்ததும் சின்னுவுக்கு மிகவும் பயம் வந்துவிட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் பார்த்து கொண்டிருந்தது. அப்பொழுது மரத்தின் மேலிருந்து ஒரு பறவை குஞ்சு கீழே விழுவதை பார்த்தது. சின்னுவிற்கு மிகவும் பரிதாபமாக போயிற்று. அந்த குஞ்சுவை பார்த்ததும், ஐயோ, ஏதோ ஒரு பறவை குஞ்சு கீழே விழுந்து விட்டதே, என்ன செய்வது என்று தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை கிட்ட போய் பார்த்தது. அந்த பறவை குஞ்சு அழுது கொண்டே இருந்தது. அந்த பறவை குஞ்சுக்கும் அணிலை பார்த்தோன்னே கொஞ்சம் நட்பாக தோன்றியது. உடனே அந்த அணில் என்ன பண்ணிச்சு தெரியுமா? அந்த பறவை குஞ்சை தன்னுடைய கைகளால் தூக்கி எடுத்துட்டு போய் அது இருக்க மரத்துக்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சுக்கிச்சு. அது தன்கிட்டேயே அதை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கிச்சு. மழையும் விட ஆரம்பிச்சிச்சு. அந்த அணில் அந்த பறவை குஞ்சை தன் பக்கத்திலேயே வைத்துக்கொண்டு, பயப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன், உன்னோட அம்மா வரும் வரைக்கும் நீ என் கூடவே இரு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா அதை பக்கத்திலேயே வச்சுக்கிச்சு. அந்த நேரம் பார்த்து அந்த பறவையோட அம்மாவும் வந்தது. வந்த உடனே அந்த அணில் கிட்ட வந்த உடனே அணில் என்ன பண்ணிச்சு, அந்த குட்டி பறவையை அவங்க அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு, இந்தாங்கம்மா உங்கள் பாப்பாவை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிருச்சு. இதை பார்த்த மற்ற மிருகங்கள் எல்லாம் அந்த அணிலை ரொம்பவும் பாராட்டின. பாராட்டிட்டு, இன்னிலிருந்து உன் பேர் துணிச்சலான அணில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அணிலுக்கு ரொம்ப பெருமை சேர்த்தன. இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, துணிச்சல் என்றது ஒரு வலிமையான செயல் கூட கிடையாது. துணிச்சல் என்றால் நல்ல மனம்தான். அந்த நல்ல மனசால தான் அணில் ஒரு குட்டி பறவையோட உயிரை காப்பாற்றியிருக்கு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு கதையிலும் சந்திப்போம். உங்களுக்கு என்ன கதை வேணும்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, thanks.